சார் வணக்கம். நம்மளோட சேனலை முதல் முறையாக நீங்கள் இப்போ தான் பார்க்க போகிறீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட் என்னென்ன இருக்குது, எங்கெங்கே இருக்குது, அப்புறம் வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு அருமையான ப்ராஜெக்டோட பார்த்தீங்கன்னா வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம ப்ராஜெக்ட் எங்கே இருக்குன்னா பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ட்ராவல்ஸில் தான் நம்மளுடைய ப்ராஜெக்ட் இருக்குது. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு மட்டும் இல்லாமல் அங்கே டைட்டில் பார்க் பார்த்திங்கன்னா அறுநூறு கோடியில் பண்ணுறாங்க. ப்ளஸ் அதெல்லாம் பெரிய பெரிய ஷாப்பிங் மால்லேருந்து ஹோட்டல்ஸ்லேருந்து எல்லாமே அங்கே நியர்பையாக பண்ணுறாங்க. இதோட வளர்ச்சி பெரிய லெவலில் இருக்கும். அதே மாதிரி திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே மட்டும் இல்லை, எங்கேனாலும் இடம் வாங்கலாம். அதனால தான் எங்களோட ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் எல்லா ரோட்லேயும் எல்லா இடத்துலையும் எங்களோட ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு மினிமம் கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட பார்த்திங்கன்னா சதுர ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாயிலிருந்து நாலாயிரம் வரை உள்ள இடத்துலையும் ஏரியாவிலையும் எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது, எல்லா ரோட்லேயும் இருக்குது. எங்களோட ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா காட்டூர் ஏரியாவில் இருக்குது, தஞ்சாவூர் ரோட்டில் இருக்குது, மதுரை ரோட்டில் இருக்குது, திண்டுக்கல் ரோட்டில் இருக்குது, வயலூர் ரோட்டில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா ரோட்லேயும் எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது. ஆனால் இந்த இப்போ வீடியோட ப்ராஜெக்ட் வந்து பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் தான் பண்ணியிருக்கோம். எல்லா அம்யூனிட்டிஸையும் பண்ணியிருக்கோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக சூப்பராக பண்ணியிருப்போம். அதே போல் கிளியர் டாக்குமெண்டேஷன் இருக்கும். நீங்கள் டாக்குமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ with D T C P RERA approved plots, உங்களுக்கு லேண்ட்ஸ்கேப்பிங்லேருந்து அவென்யூ ட்ரீஸ்லேருந்து காங்கிரீட் ரோடாக இருக்கட்டும், ட்ரைனேஜாக இருக்கட்டும், காம்பவுண்ட் வாலாக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டான ஒரு தரமாக பண்ணியிருக்கோம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நியாயமான விலையில் சரியான இடத்துல தான் நம்ம இடம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். அந்தளவுக்கு தான் எங்களுடைய கோஆர்டினேட்டர் இருக்கும். அதனால் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா பிளான் பண்ணுவோம். எங்களுடைய இடத்த வந்து நேரில் தடை பண்ண குறைஞ்ச பிளாட்டு தான், ஆல்மோஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி பிளாட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் பார்க்க வர்றதை கொஞ்சம் தள்ளி போட வேண்டாம். சீக்கிரமாக வந்து எங்களுடைய இடத்த பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் நம்ம பிளான் பண்ணுவோம், ஃபர்தராக பேசுவோம். இல்லாட்டி நீங்கள் சைட்டை பார்த்துட்டு ஒரு விசிட் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம். மற்றபடி கட்டாயமே எதுவுமே கிடையாது. அதனால் வாங்க, ஒரு முறை வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், எங்களுடைய அடுத்த சைட்டு உங்களுக்கு வேணும்னா இதை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திடுங்க. Okay sir, thank you, thank you so much.